Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் புதிய புயல் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. அந்த சென்யார் புயல் தான். ஸோ இதன் எதிரொலியாக பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை இருபத்தெட்டு மாவட்டத்திற்கு விடுமுறை. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு காற்று தாழ்வு மண்டலம் வந்து உருவாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா புயல் வந்து தற்போது எந்தெந்த மாவட்டத்தில் வந்து கரையை வந்து கடக்க போகுது. இப்போ இருபத்தெட்டு மாவட்டத்தில் நாளை தினம் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தெட்டு மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்திற்கு கனமழை அதிகமாக இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் மேலும் வலுப்பெற்றது. ஸோ இந்த சென்யார் புயல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பதினொன்றரை மணியெல்லாம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த இருபத்தெட்டு மாவட்டங்களில் மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், தேனி, திலகிரி, அதே மாதிரி நீலகிரி, திருப்பத்தூர், விருதுநகர் ஆகிய இருபத்தெட்டு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து இருக்குது. நேற்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டது. தற்போது புயல் வந்து வலுப்பெற்றிருக்கிறதுனால நாளை இருபத்தெட்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை அடித்து வெளுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் அலர்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் இருக்குது, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ கனமழை எதிரொலியாக நாளை இருபத்தெட்டு மாவட்டத்தில் மழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த இருபத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படிலாம் மார்னிங்குள்ளே அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து Rain Holiday ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நீங்கள் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.